ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த சோயா சங்க்ஸ் வச்சு நம்ம ஒரு ஹெல்த்தியாக ஒரு puttu recipe செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். முத வந்து சோயா சங்க்ஸ் வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டுக்குங்க. இப்போ பார்த்தேன், இப்போ நல்லா சாஃப்டாக இருக்குது. இப்போ எடுத்து இப்போ ஆறுன தண்ணியில் போட்டுக்குங்க. நம்ம புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். வாஷ் பண்ணுறதானாலும் பண்ணிக்கலாம். நான் அந்த தண்ணியிலே இன்னும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்துட்டு அதை புளிஞ்சு எடுத்துக்க போகிறேன். சோயா சங்க்ஸ் வந்து ரொம்ப ப்ரோட்டீன் கிடைக்கும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம். இதை இப்படி தண்ணியில் போட்டுக்கிட்டு இந்த தண்ணி சுத்தமாக இல்லாத அளவுக்கு நல்லா புழிஞ்சி எடுத்துக்குங்க. நல்லா ப்ரெஷ் பண்ணி எடுத்திங்கன்னா தண்ணியெல்லாம் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துருங்க. இந்த தண்ணி வேஸ்ட் பண்ணாதீங்க. ஏதாவது பூச்செடி இருந்தால் அதுக்கு போட்டுக்குங்க. அப்புறமேட்டு இந்த சோயா சங்க்ஸை வந்து இப்படி சின்ன சின்னதாக பீஸாக பிச்சு எடுத்துக்குங்க. உங்களுக்கு டைம் இல்லைன்னா கூட ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து போட்டு ஒரு ரெண்டு ஒரு ரவுண்டு இப்படின்னு சுற்றினீங்கனாவே போதும், உங்களுக்கு இந்த அளவுக்கு வந்துடும். இந்த மாதிரி இருந்தால் கூட நல்லா இருக்கும். உங்களுக்கு எப்படி சௌகரியப்படுது அப்படி செய்யுங்க. பாருங்கள், இதை எடுத்து ஒரு கப்பில் எடுத்து வச்சுட்டேன். நான் ரொம்பவே செஞ்சுருக்கேன் சோயா சங்க்ஸை. அது நான் மிச்சம் இருந்தால் மத்தியானம் சைடிஷ்ஷுக்கு ரெடி பண்ணிப்பேன். அப்புறம் நம்ம வெள்ளை சுண்டல் குருமா வச்சுக்க போகிறோம் இந்த புட்டுக்கு சைடிஷ்ஷாக. ஒரு வெங்காயம் வந்து சின்னதாக இருக்கிற மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஒன்று வந்து கட் பண்ணி மிக்சி ஜாருக்கு போட்டுட்டேன். ஒரு டொமேட்டோ, இதுக்கு நாட்டு டொமேட்டோவாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. இது பெங்களூர் டொமேட்டோ, கொஞ்சம் ஜாஸ்தியாகவே வரும். இது இது ஒன்று போட்டுக்கிட்டேன். அதுவும் கட் பண்ணி ஜாரில் சேர்த்துக்கிட்டேன். இதை கூட வந்து நாம் தேங்காய் சேர்த்துக்க போகிறோம். ஒரு நாலு ஸ்பூனு தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் தேங்காய் மீதி இருக்குது, அது நம்ம புட்டுக்கு சேர்த்த போகிறோம். அப்புறம் ஒரு அரை ஸ்பூனு சோம்பு, அரை ஸ்பூனு ஜீரகம், நாலு அஞ்சு கிராம்பு இதை போட்டுக்கிட்டு ஒரு சின்ன பீஸு பட்டையும் போட்டுக்கிட்டு நான் நல்லா கிரைண்ட் பண்ணிக்கிட்டேன். இது ராத்திரி ஊற போட்டு இருந்த சென்னா இப்போ நான் இது ஒரு நாலஞ்சு விசிலு கொஞ்சம் உப்பு போட்டு விட்டுருக்கேன். பாருங்கள், சென்னா நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது. இது அப்படி அந்த அண்டை வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய், ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் போட்டுட்டு அந்த கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம், கருவேப்பிலை போட்டுக்கிட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டு அதையும் கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டேன். இதுக்கு அரை ஸ்பூனு கொத்தமல்லி தூள், ஒரு ஸ்பூன் அரை ஸ்பூனு சாரி அரை ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு கொத்தமல்லி தூ தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கிட்டு இதை கொஞ்சம் அப்படியே லைட்டு ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு தாளிச்சிக்கிட்டேன். அது ரெடியான பிறகு நாம் இந்த வேக வச்ச சுண்டலும் இதில் போட்டுக்கிட்டு கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு இந்த சுண்டல் உப்பு காரம் பிடிக்கிறதுக்கு ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வைக்க போகிறோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. பாருங்கள், வேக வைக்க போகிறோம். இது வெந்த பிறகு நம்ம அந்த மசாலாத்தை சேர்க்க போகிறோம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கோமே அந்த மசாலா, அதுக்கு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிட்டு நம்ம இதை மிக்ஸ் பண்ணி விடணும். இது பருப்பு கொஞ்சம் நல்லா வெந்திருக்குது, கொஞ்சம் மேஷ் ஆகிற சான்ஸ் இருக்குது. அதனால் நீங்கள் கொஞ்சம் ஜாஸ்தியாக தண்ணி சேர்த்துக்குங்க. போதும் இந்த அளவுக்கு, இன்னும் தேவைப்பட்டாலும் சேர்த்துக்குங்க. இப்போ நம்ம புட்டு செய்கிறது பார்க்கலாம். நான் ஒரு கப்பு புட்டு மாவு எடுத்துருக்கிறேன். கடையில் வெளியே கிடைக்க வெளியே கடைங்களில் கிடைக்கிற புட்டு மாவு, எனி புட்டு மாவு எதாக இருந்தாலும் வாங்கிக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் உப்பும் கொஞ்சோண்டு சுகர், ஒரு கால் ஸ்பூன் சுகர் போட்டு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அப்படியே வச்சுட்டேன். நான் மிக்ஸ் பண்ணல. நான் இந்த பிராண்ட் வாங்கியிருக்கிறேன். உங்களுக்கு என் எது அங்கே கிடைக்கிதோ அதில் நல்லதாக பார்த்து வாங்கிக்கோங்க. ஒரு பத்து நிமிஷம் மூடி வச்சுட்டேன். இப்போ பாருங்கள், அது அந்த கட்டியாக இருக்குது, தண்ணியெல்லாம் நல்லா இழுத்துக்கிச்சு. இழுத்துக்கிட்டு அந்த மாவு நல்லா ஊறி போ ஊறி இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம இப்படி பிடிக்கிறதுக்கும் வரணும், இல்லை நம்ம இப்படி உடைச்சாலும் உடையணும். இதுக்கு ஒரு ஒரு மாவு ஒரு ஒரு மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாகும், கொஞ்சம் தண்ணி கம்மியாகும். நீங்கள் அதை பார்த்து ரெடி பண்ணிக்கோங்க. அதை கூட அந்த சோயா சங்க்ஸ் நம்ம மிக்ஸி பண்ணியிருக்கோம்ல, அதை சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சோண்டு வெங்காயம், ஒரு பச்சை மிளகா கட் பண்ணது, கொஞ்சம் கொத்தமல்லி, கொஞ்சம் புதினா, இது இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு நல்லா சாஃப்டாக லைட்டாக ரொம்ப கெட்டியாக இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை கூட வந்து நம்ம புட்டுன்னு சொல்லும்போது தேங்காய் இல்லாமையா கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் தேங்காய் ஸ்கிப் பண்ணுறதானாலும் பண்ணிக்கலாம். இல்லை அது தேங்காய் புட்டு இப்படி செப்ரேட் செப்ரேட்டாக ஒன்று ஒன்றா போடுற மாதிரி இருந்தாலும் அந்த மோல்டில் போட்டுக்கலாம். நான் எல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிட்டேன். அது ஒரு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ வந்து நிம்ம நீங்கள் வந்து இந்த புட்டு பைப்பில் வந்து ஃபஸ்ட்டு தேங்காய், ரெண்டாவது மாவு, ரெண்டாவது தேங்காய், இந்த மாதிரியும் ஃபில் பண்ணலாம். நான் வந்து ஓ எல்லாம் ஒரே மாதிரி ஒரே புட்டு பெருசாக வரட்டும், அப்புறமேட்டு கட் பண்ணிக்கலான்னு ஒன் ஒரே மாதிரி சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துக்கிட்டு நான் அது ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து புட்டுக்கு வந்து இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கும்போது இந்த பைப்பை செட் பண்ணுங்கள். ஒரு டென்லேருந்து டுவெல் மினிட்ஸில் புட்டு வெந்துடும். ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்படி நீங்கள் பேக்கிலேருந்து தள்ளி விட்டிங்கன்னா நல்லா ரெடியாக வந்துடும். சாஃப்டாக வந்துருச்சு. கமகமான்னு இருக்குது புட்டு. அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா ஸ்மெல்லெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இன்னும் இதில் அந்த ஒரு கப்புக்கு வந்து இந்த மாதிரி பெருசாக ரெண்டு புட்டும் அப்புறம் ரெண்டு பீஸ் புட்டும் வந்தது. இதுக்கு சைடிஷ்ஷாக வந்து நம்ம சுண்டல் குழம்பும் குருமாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நிம்ம நீங்கள் வந்து இந்த நைஃப்பை வந்து வெட் பண்ணிக்கிட்டு இதை மெல்ல க மெதுவாக கட் பண்ணுங்கள். பாருங்கள், புட்டு கட் பண்ணி நல்லா நீட்டாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கவும் நீட்டாக இருக்குது, நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இதுக்கு குழம்புன்னு தேவையில்லை, எப்படி வேணாலும் சாப்பிட்டுக்கலாம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்டல் குழம்பு, சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு, குருமா குழம்பு எது வீட்டில் செஞ்சாலும் என் பையன் வந்து இதை ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு கரண்டி குழம்பு எடுத்துக்கிட்டு ஒரு ஃபேனில் ஊற்றிப்பார். ஊற்றிக்கிட்டு அதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிட்டு அதில் ஒரு ரெண்டு மூணு முட்டை உடச்சி போட்டுக்கிட்டு அப்புறமேட்டு அதுக்கு கொஞ்சம் மிளகு கொத்தமல்லி தூவிட்டு இதுவும் சாப்பிடுவார். இது சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இது நான் அவருக்கு செஞ்சு வச்சுட்டேன். பாருங்கள், புட்டெல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நான் இப்போ சாப்பிட போகிறேன். நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். டைம் இருக்கும்போது செஞ்சு பாருங்கள். இது இந்த ரெசிபி பிடிச்சிருச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you.